அடுத்து புரோட்டோசோவா டிசீஸ்கள், பாக்டீரியா டிசீஸ் முடிச்சாச்சு, வைரஸ் முடிச்சாச்சு. அதுக்கடுத்து இதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாதாரண சளி கேட்கலாம். யா சாதாரண சளி என்ன அப்படின்னா ரேனோ வைரஸ். சாதாரண சளி என்ன வைரஸ் அப்படின்னா ரேனோ வைரஸ். என்ன வைரஸ்யா? ரேனோ வைரஸ். சாதாரண சளி வந்து ரேனோ வைரஸ். சாதாரண சளியை ஏற்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னா ரேனோ வைரஸ். சரிங்களா? அடுத்து புரோட்டோசோவா டிசீஸ். சரிங்களா? புரோட்டோசோவா டிசீஸ் ஒரு நாலு இது இருக்குது. சரிங்களா? அஞ்சு இது இருக்கு. புரோட்டோசோவா அப்படின்னா மெயினா வந்து மலேரியா. சரிங்களா? மலேரியா மலேரியா காய்ச்சலை இப்பதான் பார்த்தோம். ஏற்படுத்தக்கூடிய நோய் கிருமி எது அப்படின்னா பிளாஸ்மோடியம். எது வந்து பரவ செய்கிறது எதன் மூலம் அப்படின்னா அனாப்ளஸ் பெண்கொசு. என்னையா? அனாப்ளஸ் பெண்கொசு மூலம் பரவ செய்கிறது. எது மூலம் பரவ செய்கிறது? அனாப்ளஸ் பெண்கொசு மூலம் பரவ செய்கிறது. அனாப்ளஸ் பெண்கொசு மூலம் பரவ செய்கிறது. சரிங்களா? உலக மலேரியா தினம் என்னைக்குப்பா? ஏப்ரல் இருபத்தி அஞ்சு. என்னைக்கியா? ஏப்ரல் இருபத்தி அஞ்சு. உலக மலேரியா தினம் என்னைக்கு? ஏப்ரல் இருபத்தி அஞ்சு. சரிங்களா? பிளாஸ்மோடியத்திலேயே வந்து நாலு இருக்குது. சரிங்களா? பிளாஸ்மோடியத்திலே எத்தனைப்பா இருக்கு? நாலு இருக்கு. பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ், சரிங்களா? பிளாஸ்மோடியம் மலேரியே, சரிங்களா? பிளாஸ்மோடியம் ஓவலே, சரிங்களா? பிளாஸ்மோடியம் பால்சிபரம். என்னதுப்பா? பிளாஸ்மோடியம் பால்சிபரம் அப்படின்னு இருக்குது. பால்சிபரம் அப்படின்னு இருக்குது. இதுதான் இறப்பை ஏற்படுத்தக்கூடிய மலேரியா காய்ச்சல் வகை. இது என்னதுப்பா? இறப்பை ஏற்படுத்தக்கூடிய மலேரியா காய்ச்சல் வகை. இது என்னதுயா? இறப்பை ஏற்படுத்தக்கூடிய மலேரியா காய்ச்சல் வகை எது அப்படின்னா பிளாஸ்மோடியம் பால்சிபரம். இறப்பை ஏற்படுத்தக்கூடிய மலேரியா காய்ச்சல் வகை பிளாஸ்மோடியம் பால்சிபரம். இறப்பை ஏற்படுத்தக்கூடியது, இறப்பு. சரிங்களா? இறப்பு. சரிங்களா? இறப்பை ஏற்படுத்தக்கூடியது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உலக சுகாதார நிறம் உலக சுகாதார நிறுவனம் மலேரியா தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டத்தை எப்பொழுது அறிமுகப்படுத்தியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து உலக மலேரியா ஒழிப்பு இதை ஏற்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து மலேரியா காய்ச்சலுக்கான நோய் கிருமியை பிரித்தெடுத்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. Sir Ronald Ross. யார் யா? Sir Ronald Ross. யாருப்பா? சர் ரொனால்டு ராஸ் தான் மலேரியா காய்ச்சலுக்கான நோய் கிருமியை முதன் முதலில் பிரித்தெடுத்தவர் யார் அப்படின்னா சர் ரொனால்டு ராஸ். மலேரியா காய்ச்சலுக்கான நோய் கிருமியை முதன் முதலில் பிரித்தெடுத்தவர். அதே மாதிரி எய்ட்ஸ் நோய்க்கான நோய் கிருமியை பிரித்தெடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா லுக் மாண்டெகினியர். சரிங்களா? அதுக்கடுத்து மலேரியா காய்ச்சலுக்கான நச்சு கிருமிக்கு பேரு என்ன அப்படின்னு கேட்பாங்க. மலேரியா காய்ச்சலுக்கான நச்சு கிருமிக்கு பேரு என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கீமோசோயின். சரிங்களாயா? கீமோசோயின் மலேரியா காய்ச்சலுக்கான நச்சு கிருமிக்கு பேரு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கீமோசோயின். சரிங்களா? நச்சு கிருமிக்கு பேரு. சரிங்களா? அதுக்கடுத்து மலேரியா காய்ச்சலுக்கான மருந்துக்கு பேரு என்ன அப்படின்னு கேட்பாங்க, குளோரோகுயினேன். என்ன குயினேன்யா? குளோரோகுயினேன். மலேரியா காய்ச்சலுக்கான மருந்துக்கு பேரு என்ன அப்படின்னா குளோரோகுயினேன். என்ன குயினேன்? குளோரோகுயினேன். மலேரியா காய்ச்சலுக்கான மருந்துக்கு பேரு வந்து குளோரோகுயினேன். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மலேரியா கடிக்கும் பொழுது மலேரியானால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எது அப்படின்னு கேட்பாங்க, கல்லீரல் தான். சரிங்களா? உறுப்பு எது அப்படின்னா கல்லீரல். ரத்த செல் எது அப்படின்னா சிவப்பணுக்கள் வந்து பாதிக்கப்படப்படும். என்னையா? ரத்த சிவப்பணுக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடும். சரிங்களா? ரத்த சிவப்பணுக்கள் வந்து பாதிக்கப்பட பாதிப்பு அடையக்கூடும். சரிங்களா? அதுக்கடுத்து இதனுடைய வாழ்நாள் இன்குபிஷன் காலம் அப்படின்னு கேட்பாங்க. அடைக்காக்கும் காலம், வாழ்நாள் கிடையாது, அடைக்காக்கும் காலம் எவ்வளவு அப்படின்னா பனிரெண்டு நாட்கள். இப்ப பனிரெண்டு நாட்கள். இப்ப நாலுதுக்கு அடைக்காக்கும் காலம் பார்த்துருக்குறோம். எதுக்கு அப்படின்னா மலேரியா காய்ச்சல் அப்படின்னா பனிரெண்டு நாட்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளேவி அது எதுக்குப்பா டெங்கு காய்ச்சலுக்கு வந்து அஞ்சு டு ஆறு நாட்கள், சிக்கன்குனியாவுக்கு ரெண்டு டு பன்னிரெண்டு நாட்கள் பார்த்துருக்கோம், பார்த்துக்குங்க. சரிங்களா? அதுக்கடுத்து மலேரியாவில் அவ்வளோதான். சரிங்களா? பன்னிரெண்டு நாட்கள். அதுக்கடுத்து அமீபிக் சீதபேதி. என்ன சீதபேதியா? அமீபிக் சீதபேதி. எண்டமிபா கிஸ்டாலைக்கா. என்னதியா? கிஸ்டாலைக்கா அப்படின்றது என்னையா? எண்டமிபா கிஸ்டாலைக்கா அப்படின்ற நோயை ஏற்படுத்தக்கூடியது. எண்டமிபா கிஸ்டாலைக்கா அப்படின்றது அமீபிக் சீதபேதியை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்து ஆப்பிரிக்க தூக்க வியாதி ட்ரிப்னோமா கெம்பியன்ஸ். ஆப்பிரிக்க தூக்க வியாதி என்னப்பா? ட்ரிப்னோமா கெம்பியன்ஸ் தூக்க வியாதி, ஆப்பிரிக்க தூக்க வியாதியை ஏற்படுத்தக்கூடியது ட்ரிப்னோமா கெம்பியன்ஸ். அதுக்கடுத்து காலா ஆசார் லீஸ்மோனியா டோனாவானி. அடுத்து டயரியா அப்படின்றது ஒரு வயிற்றுப்போக்கு தான். இதை ஏற்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னா கியார்டியா இண்டஸ்ட்ரினியாலிசிஸ். கியார்டியா இண்டஸ்ட்ரினியாலிசிஸ். அவ்வளோதாயா? சரிங்களா? Protozoa disease. அடுத்து மரபியல் நோய்கள். சரிங்களா? மரபியல் நோய்கள் அப்படின்னா நம் முன்னோர்களுக்கு இல்லாம வாழையடி வாழையாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கு பேர் தான் மரபியல் நோய்கள். ஒன்று வந்து என்ன அப்படின்னா அல்பினிசம். சரிங்களா? ரெண்டாவது ஒளிக்கால்ப்பு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க போட்டோபியா. என்ன பியாயா? போட்டோபியா. என்னதுயா? போட்டோபியா. சரிங்களா? போட்டோபியா. கீமோபிலியா. மூணாவது வந்து என்னையா? கீமோபிலியா. இது வந்து தமிழ்ல என்ன அப்படின்னா ரத்தம் உறையாமை. என்னதுயா? கீமோனாவே ரத்தம், ரத்தம் உறையாமை. சரிங்களா? ரத்தம் உறையாமை. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதிரருவால் ரத்த சோகை நோய், சிக்கில் செல் அனிமியா, கதிரருவால் ரத்த சோகை நோய், தாலசிமியா, டவுன் குறைபாடு. சரிங்களா? ஹண்டிங்டன் கொரியா. நிறக்குருடு, இது ஒரு முக்கியமானதியா. நிறக்குருடை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் யா? ஜான் டால்டன். யாருப்பா? ஜான் டால்டன் தான் நிறக்குருடை கண்டுபிடித்திருப்பார். யாருப்பா? ஜான் டால்டன் வந்து நிறக்குருடை கண்டுபிடிச்சிருப்பார். ஏன்னா அவருக்கு நிறக்குருடு இருந்திருக்கும். சரிங்களா? நிறக்குருடு நிறக்குருடு உள்ளவர்கள் எந்த நிறங்களை பிரித்தறிய முடியாது அப்படின்னு கேட்பாங்க. ரெட்டும் கிரீன். ரெட்டும் கிரீனை மட்டும்தான் நிறக்குருடு உள்ளவர்கள் பிரித்தறிய முடியாது. எந்த நோ எந்த ரெண்டு நிறங்களை பிரித்தறிய முடியாது அப்படின்னா ரெட்டும் கிரீனும். சரிங்களா? அடுத்து குமிழ் சிறுவன் நோய், டவுன் குறைபாடு. இது என்ன அப்படின்னா டவுன் சிண்ட்ரோம் அப்படின்வாங்க. டவுன் சிண்ட்ரோம் இதுக்கு பேர் இன்னொன்று என்ன அப்படின்னா டவுன் சிண்ட்ரோம் அப்படின்வாங்க. இருபத்தோராவது குரோமோசோம்ல, சரிங்களா, இருபத்தோராவது குரோமோசோம்ல ஒரு கூடுதலாக ஒரு குரோமோசோம் கூடுதலாக இருக்கும். இருபத்தோராவது குரோமோசோம்ல ஒரு குரோமோசோம் கூடுதலாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து என்னையா? குமிழ் சிறுவன் நோய். சரிங்களா? அடுத்து ஹண்டிங்டன் கொரியா. நல்லா கவனிச்சுக்கோங்க. இருக்கிறதுலேயே மரபியல் நோய்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ஒடுங்கு ஜீனால் ஏற்படக்கூடியது. ஓங்கு ஜீனால் ஏற்படக்கூடிய ஒரே மரபியல் நோய் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்டிங்டன் கொரியா. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓங்கு ஜீனினால் ஏற்படக்கூடிய ஒரே மரபியல் நோய் எது அப்படின்னா ஹண்டிங்டன் கொரியா. இதுவும் எது அப்படின்னா எக்காமா குளோபினிமியா அப்படின்றதும் மரபியல் நோய் தான். சரிங்களா? இதுல நீங்க மெயினா பார்க்கக்கூடியது இந்த கீமோகுளோபியா என்னது அடிக்கடி கேட்பாங்க, ஹண்டிங்டன் கொரியாவும் கேட்பாங்க, இதுவும் கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து பூஞ்சைகளினால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்க்கு பேரு வந்து படர்தாமரை. அடுத்து பூஞ்சை அப்படின்னா பூஞ்சையின் பூஞ்சைகளை பற்றிய படிப்புக்கு பேரு என்னப்பா? மைக்காலஜி. என்னையா? பூஞ்சைகளை பற்றிய படிப்புக்கு பேரு மைக்காலஜி. பூஞ்சைகளை பற்றிய படிப்புக்கு பேரு என்னையா? மைக்காலஜி. பூஞ்சையினுடைய செல் சுவர் எதனால் ஆனது? சரிங்களாயா? கைட்டின். சரிங்களா? பூஞ்சையினுடைய செல் சுவர் எதனால் ஆனது அப்படின்னா கைட்டின். பூஞ்சையில இருந்தா என்னப்பா? பென்சிலியம் நொட்டேட்டம் அப்படின்ற முதல் எதிர்ப்பு பொருள் கண்டறியப்பட்டது. பென்சிலியம் இதுதான் என்னதியா? மருந்துகளின் ராணி. இதுதான்ப்பா என்னப்பா? மருந்துகளின் ராணி. என்னதியா? மருந்துகளின் ராணி அப்படின்னு அழைக்கக்கூடியது. மருந்துகளின் ராணி பென்சிலியம் நொட்டேட்டம் அப்படின்ற பூஞ்சையில இருந்து தான் அலெக்சாண்டர் பிளமிங் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. இதை ஏற்படுத்தக்கூடியது எது அப்படின்னா எபிடெர்மோபைட்டான் மைக்ரோஸ்போம் ட்ரைகோபைட்டான். சரிங்களா? எபிடெர்மோபைட்டான் மைக்ரோஸ்போம் ட்ரைகோபைட்டான். சரிங்களாயா? அதுக்கு அடுத்து வாங்க, நோய் பரவும் கொள்கையை வெளியிட்டவர். சரிங்களாயா? நோய் பரவும் கொள்கையை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க.
லூமில லூயிஸ் பாஸ்டர், ராபர்ட் கோச். இவர் தான் யார் யா? பாக்டீரியாவின் தந்தை. ஒரு நோயானது எப்படி மனிதர்களுக்கோ, ஒரு மனிதர்களிடமிருந்து இன்னொரு மனிதர்களுக்கோ அல்லது ஒரு மனிதருக்கோ எவ்வாறு பரவுகிறது அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா இவர் தான். இந்த லூயிஸ் பாஸ்டர் தான் யார் யா? நவீன நுண்ணுயிரியலின் தந்தை. இவர் தான் யார் யா? நவீன நுண்ணுயிரியலின் தந்தை, ஃபாதர் ஆஃப் மாடர்ன் மைக்ரோபயாலஜி. வெறிநாய்க்கடிக்கான மருந்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னாலும் லூயிஸ் பாஸ்டர் தான். ஆல்சோ பாலை பதப்படுத்தும் முறையை கண்டறிந்தவரும் இவர் தான். சரிங்களா? அதுக்கடுத்து சத்து பற்றாக்குறைவினால வரக்கூடிய நோய் என்னையா? சத்து பற்றாக்குறைவினால வரக்கூடிய நோய் ரெண்டே நோய்கள் தான். சத்துனாவே புரதம் தான். சரிங்களா? மராஸ்மஸ், சரிங்களா, குவாஷி ஏக்கர். என்னையா? மராஸ்மஸ் குவாஷி ஏக்கர். இது சிம்டம்ஸ் கேட்பாங்கயா. மராஸ்மஸ் அப்படின்னா எலும்பும் தோலும். இது என்னையா? எலும்பும் தோலும். சரிங்களா? எலும்பும் தோலுமா இருக்கும். குவாசி ஏக்கர் அப்படின்னா உப்பிய வயிறு, தொப்பி போன்ற உப்பிய வயிறு உடையவங்க, தொப்பி போன்ற உப்பிய வயிறு உடையவங்க, தொப்பி போன்ற உப்பிய வயிறு உடையவங்க. சரிங்களா? புரதத்தை யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்பாங்க. புரதம் யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னா முல்லர். புரதத்தை யாருப்பா கண்டுபிடிச்சா? முல்லர். சரிங்களா? புரதத்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா முல்லர். புரதம் செரிமானத்துக்கு அப்புறம் எதுவா கன்வெர்ட் ஆகும் அப்படின்னா அமினோ அமிலமாக கன்வெர்ட் ஆகும். புரதம் செரிமானத்துக்கு அப்புறம் எதுவாயா கன்வெர்ட் ஆகும்? அமினோ அமிலமாக கன்வெர்ட் ஆகும். ஒரு கிராம் புரதத்துல எவ்வளவு கலோரி இருக்கு அப்படின்னா அஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு கலோரி இருக்கு. ஒரு கிராம் புரதத்துல எவ்வளவு கலோரி இருக்கு அப்படின்னா அஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு கலோரி இருக்கு. சரிங்களா? சரிங்களாயா? அதுக்கடுத்து வந்து நோய் பரவுவதை பொறுத்து ஒரு நாலு வகைகளாக பிரிக்கிறாங்க. வட்டார நோய் எண்டமிக். சரிங்களா? வட்டார நோய் எண்டமிக், அதாவது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும் குறைவான மக்களை பாதிக்கக்கூடக்கூடிய நோய் தான் வட்டார நோய். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு குறிப்பிட்ட மக்களை, குறைவான மக்களை பாதிக்கக்கூடக்கூடிய நோய் தான் வட்டார நோய், எண்டமிக்னுவாங்க. முன்கழுத்து கழலை, இது எதன் பற்றாக்குறைவினால வரும் அப்படின்னா அயோடின் பற்றாக்குறைவினால வரும். எதன் பற்றாக்குறைவினால வரும்? அயோடின் பற்றாக்குறைவினால தான் வரும். இது அயோடின் பற்றாக்குறைவினால வரும். சரிங்களா? ரெண்டாவது கொள்ளை நோய். கொள்ளை நோய்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில அதிகமான மக்களை பாதிக்கப்படக்கூடிய நோய் தான் வந்து கொள்ளை நோய். சரிங்களா? இது எபிடெமிக் இன்ஃபுளுயன்சா. சரிங்களா? அதுக்கடுத்து பெருங்கொள்ளை நோய் அப்படின்னா உலகம் முழுவதும் அதிகமான மக்களை பாதிக்கக்கூடிய நோய். உதாரணத்துக்கு எய்ட்ஸ் நோய் சொல்லலாம். இப்ப ஏற்பட்ட என்னதியா இந்த கொரோனாவையும் சொல்லலாம். கொரோனா இதுவும் பெருங்கொள்ளை நோய் தான். சரிங்களா? பெருங்கொள்ளை நோயின்றது என்னையா? உலகம் முழுவதும் அதிகமான மக்களை பாதிக்கக்கூடிய நோய். சரிங்களா?
அதுக்கடுத்து வந்து ஸ்போரடிக் தொடர்ச்சியற்ற நோய். சரிங்களா? மலேரியா மற்றும் காலரா. சரிங்களா? மலேரியா மற்றும் காலரா. அதுக்கடுத்து பைலேரியா யானைக்கால் நோய். இதுக்கு பேர் தான் என்னையா? பைலேரியா யானைக்கால் நோய். இது என்னதுப்பா? யானைக்கால் நோய். பைலேரியா அப்படின்றது என்னதுயா? யானைக்கால் நோய். சரிங்களா? பைலேரியான்றது யானைக்கால் நோய். யானைக்கு கால் வீங்கியிருக்க மாதிரியே வீங்கியிருக்கும், அதனால இதை யானைக்கால் நோயின்றோம். உச்சரேரியா பான்கிராப்டி, இதை ஏற்படுத்தக்கூடிய அந்த நோய் கிருமிக்கு பேரு உச்சரேரியா பான்கிராப்டி. இதை ஏற்படுத்தக்கூடிய கொசு தான் என்னையா? கீலக்ஸ் கொசு. என்ன கொசு? கீலக்ஸ் கொசு. இதனை ஏற்படுத்தக்கூடிய கொசு தான் என்ன கொசு? கீலக்ஸ் கொசு. இதனுடைய அடைக்காக்கும் காலம் நல்லா பார்த்துக்குங்க, எல்லாமே நாள்ல வரும், இது மட்டும்தான் மந்த்ல வரும். இந்த இருக்கு கீலக்ஸ் கொசு. சரிங்களா? அதுக்கடுத்து புற்றுநோய். சரிங்களா? புற்றுநோய் அப்படின்னா ஒண்ணும் இல்லையா, செல்களின் அபரிதமான வளர்ச்சிக்கு பேரு தான் செல்களோட அபரிதமான என்னையா? செல்களோட அபரிதமான வளர்ச்சிக்கு பேரு தான் என்ன அப்படின்னா புற்றுநோய். செல்களினுடைய அபரிதமான வளர்ச்சிக்கு பேர் தான் என்ன அப்படின்னா புற்றுநோய். சரிங்களா? உலக புற்றுநோய் நாள் என்னைக்குப்பா? பிப்ரவரி நாள். என்னைக்கா? பிப்ரவரி நாள். தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் என்னைக்கு அப்படின்னா நவம்பர் ஏழு. புற்றுநோயை உண்டாக்கும் காரணிகள் என்னப்பா? புற்றுநோயை உண்டாக்கும் காரணிகள், புற்றுநோயை உண்டாக்கும் காரணிகள். சரிங்களா? புற்றுநோயை உண்டாக்கும் காரணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா கார்னிஜோஜென்கள். சரிங்களா? புற்றுநோயை உண்டாக்கும் காரணிகள் கார்னிஜோஜென்கள் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அதுக்கடுத்து புற்றுநோய் நம்ம உடம்புல ஏற்படுறதை பொறுத்து மூணு வகைகளா பிரிக்கிறாங்க. ஒன்று கார்சினோமா, ரெண்டு சார்கோமா, மூணாவது லிக்கீமியா லிக்கேமியா. சரிங்களா? எலும்பு மச்சை நிணநீர் பகுதியில் ஏற்படக்கூடியதுக்கு பேரு இரத்த புற்றுநோய். சரிங்களா? அதுக்கடுத்து கார்சினோமா அப்படின்னா மெயினா என்ன கேட்பாங்க அப்படின்னா நுரையீரல் பகுதி. சார்கோமா அப்படின்னா மெயினா என்ன அப்படின்னா எலும்பு குருத்தெலும்பு. சரிங்களா? எலும்பு அப்படின்னு வந்துட்டாவே, சார் அப்படின்னு வந்துட்டாவே எலும்பு, அல்லது ஆஸ்டியோ அப்படின்ற வேர்டு வந்துட்டாலும் எலும்பு தான். சரிங்களா? ஆஸ்டியோ அப்படின்ற வேர்டு வந்துட்டாலும் எலும்பு தான் போடணும். சரிங்களாயா? இது வந்து நுரையீரல் எந்த பகுதியில் ஏற்படுதோ அதுக்கு ஏத்தாப்புல நுரையீரலை மூணா பிரிப்பாங்க. இது முக்கியமானதுயா. ரத்த புற்றுநோய் எப்படி வந்து எலும்பு குருத்தெலும்பு சார்கோமாவோ லிக்கிமியா வந்து ரத்த புற்றுநோய் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து தாது உப்புகள் குறைபாட்டினால ஏற்படக்கூடியது. சரிங்களாயா? தாது உப்புகள் குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது கால்சியம். சரிங்களா? எதுயா? ரிக்கட்ஸ். என்னப்பா? கால்சியம் வந்து ரிக்கட்ஸ். சரிங்களா? கால்சியம் வந்து ரிக்கட்ஸ்.
பாஸ்பரஸ் ஆஸ்டியோ மலேசியா, சோடியம் தசை பிடிப்பு, பொட்டாசியம் என்னதியா தசை சோர்வு, இரும்பு இரத்த சோகை, அயோடின் வந்து முன்கழுத்து கழலை. அயோடின் வந்து என்னப்பா முன்கழுத்து கழலை அப்படின்றாங்க. அயோடின் வந்து என்னதியா முன்கழுத்து கழலையை ஏற்படுத்தக்கூடியது. இது எந்த கார்மோன் அப்படின்னு கேட்பாங்க, தைராய்டு கார்மோன். சரிங்களா? எந்த கார்மோன் அப்படின்னா தைராய்டு கார்மோன். இந்த சோடியம் வந்து நம்ம உடல் உள் திரவத்தில் அதிகமாக காணப்படக்கூடியது. சரிங்களா? உடல் உள் திரவத்தில் அதிகமாக காணப்படக்கூடியது இதுதான். உடல் உள் திரவத்தில் அதிகமாக காணப்படக்கூடியது இதுதான், சோடியம் தான். சரிங்களா? பாஸ்பரஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடலுக்குள் வைத்து, அதாவது வந்து பாஸ்பரஸ், சிவப்பு பாஸ்பரஸ் வந்து தீப்பெட்டியின் பக்கவாட்டுல இருக்கும். சரி, சரிங்களாயா? சிவப்பு பாஸ்பரஸ் வந்து எங்க இருக்கும் அப்படின்னா தீப்பெட்டியின் பக்கவாட்டுல இருக்கும். இந்த கால்சியம் முக்கியமான ஆளு. ரத்த உறைதலுக்கு தேவையான தனிமம் அப்படின்னா என்னப்பா? கால்சியம். ரத்த உறைதலுக்கு தேவையான தனிமம் என்ன அப்படின்னா கால்சியம். ரத்த உறைதலுக்கு தேவையான தனிமம் அப்படின்னா கால்சியம். விட்டமின் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கே, பைலோகுயினேன். கே வந்து பைலோகுயினேன். கே வந்து பைலோகுயினேன். விட்டமின் என்ன அப்படின்னா கே பைலோகுயினேன். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ரத்த செல், ரத்த உறைதலுக்கு தேவையான ரத்த செல் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ரத்த தட்டுகள் அல்லது திராம்போசைட்டுகள். என்னதுப்பா? ரத்த தட்டுகள் அல்லது திராம்போசைட்டுகள். என்ன சைட்டுகள் யா? திராம்போசைட்டுகள். திராம்போசைட்டுகள் அப்படின்வாங்க. என்ன சைட்டுகள் யா? திராம்போசைட்டுகள். சரிங்களா? திராம்போசைட்டுகள். சரிங்களா? திராம்போசைட்டுகள். அதுக்கடுத்து ரத்த உறைதலுக்கு தேவையான என்சைம் புரோட்டீன் என்ன அப்படின்னு கேட்பாங்க. புரதம், பிளாஸ்மா புரதம் என்ன? ரத்த உறைதலுக்கு தேவையான பிளாஸ் பிளாஸ்மா புரதம் என்ன அப்படின்னா பைப்ரினோஜன் அல்லது ப புரோத்ராம்பின். பைப்ரினோஜன் அல்லது புரோத்ராம்பின். பைப்ரினோஜன் அல்லது புரோத்ராம்பின். என்னதுப்பா? அல்லது புரோத்ராம்பின். புரோத்ராம்பின் புரோத்ராம்பின் பைப்ரினோஜன் அல்லது புரோத்ராம்பின். சரிங்களாயா? பைப்ரினோஜன் அல்லது புரோத்ராம்பின். வேற என்ன கால்சியம் அப்படின்னா இதயம் சுருங்குதலுக்கு தேவையான தனிமம். இதயம் சுருங்குதலுக்கு தேவையான தனிமம் கால்சியம் தான். இதயம் சுருங்குதலுக்கு தேவையான தனிமமும் கால்சியம் தான். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கால்சியம் வந்து எலும்புலையும் பல்லுலையும், சரிங்களாயா, எலும்புலையும் பல்லுலையும் எப்படி இருக்கு, எலும்புலையும் பல்லுலையும் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. கால்சியம் பாஸ்பேட். எலும்புலையும் பல்லுலையும் கால்சியம் பாஸ்பேட். சரிங்களா? எலும்புலையும் பல்லுலையும் எப்படிப்பா இருக்கு? Calcium phosphate. அதுக்கடுத்து இதே கால்சியம் தான் சிறுநீரகத்துல இருக்கு. சரிங்களாயா? சிறுநீரகத்துல இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க.
Calcium oxalate. என்னையா? கால்சியம் ஆக்சலேட். சரிங்களா? கால்சியம் ஆக்சலேட் அப்படின்ற வடிவத்துல இருக்கு எறும்புலையும் சிறுநீரகத்துல. அதுக்கடுத்து இதே கால்சியம் தான் செல் சுவர்ல இருக்கு. எப்படி இருக்கு? செல் சுவர்ல இருக்கு. எப்படி இருக்கு? கால்சியம் பெக்டேட் அப்படின்னு இருக்குது. என்னையா? கால்சியம் பெக்டேட் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? கால்சியம் பெக்டேட். இந்த பல்லு அப்படின்னு வந்தோடனே பல் சூத்திரம் தெரியணும். சரிங்களா? ஞான பற்களுக்கான பல் சூத்திரம். சரிங்களா? ஞான பற்களுக்கான பல் சூத்திரம் இருபது இருபத்தொன்னு இருபத்தி மூணு டிவைடட் பை இருபத்தொன்னு இருபத்தி மூணு இன்ட்டு டூ. இருபத்தொன்னு இருபத்தி மூணு டிவைடட் பை இருபத்தொன்னு இருபத்தி மூணு இன்ட்டு டூ. பெருக்குங்க. ரெண்டு இன்ட்டு ரெண்டு எவ்வளோப்பா? இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் பெருக்குங்கய்யா நாலு. இந்த ரெண்டு ஒன்றையும் ரெண்டையும் பெருக்குங்க ரெண்டு ஆறு. ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, ஆறு நாலு பத்து, பன்னெண்டு பதினாறு. அப்போ மேல்தாடையில பதினாறு அப்படின்னா கீழ்த்தாடையிலையும் பதினாறு, அப்போ முப்பத்தி ரெண்டு. அப்போ ஞான பற்களுக்கான எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? பல் சூத்திரம் அப்படின்னா இருபத்தொன்னு இருபத்தி மூணு. பால் பற்களினுடைய எண்ணிக்கை என்னப்பா? பால் பற்களினுடைய எண்ணிக்கை கேட்பாங்க. இருபத்தொன்னு இருபது டிவைடட் பை இருபத்தொன்னு இருபது இரு இன்ட்டு டூ. சரிங்களா? மொத்தம் எத்தனை பல்லு இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பல்லு இருக்கணும். பால் பற்கள் எத்தனையா இருக்கணும்? இருபது இருக்கணும். பெருக்கி பாருங்க. ரெண்டு இன்ட்டு ரெண்டு எவ்வளோயா? நாலு. ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்போ மேலே பத்து கீழே பத்து, அப்போ எவ்வளோ வந்துருச்சு? இருபது. இதான் வந்து என்னது? பால் பற்களுக்கான பல் சூத்திரம். அதுக்கடுத்து முயலுக்கான பல் சூத்திரம் இருபது முப்பத்தி மூணு டிவைடட் பை பத்து இருபத்தி மூணு டிவைடட் பை பத்து இருபத்தி மூணு இன்ட்டு டூ. சரிங்களா? இருபத்தி மூணு. இது வந்து முயலுக்கான பல் சூத்திரம். சரிங்களா? முயலுக்கு எந்த பல்லு கிடையாது பாருங்க. இது வந்து என்னது அப்படின்னா வெட்டும் பற்கள். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இது என்னது? கோரை பற்கள். இது முன்கடவாய் பற்கள், இது பின்கடவாய் பற்கள். சரிங்களாயா? அப்ப முயலுக்கு என்ன பல்லு கிடையாது? கோரை பற்கள் கிடையாது. முயலுக்கு என்ன பற்கள் கிடையாதுயா? கோரை பற்கள் வந்து கிடையாது. சரிங்களா? அதுக்கடுத்து கால்சியத்துல ஒரு அஞ்சு கண்ட ஆறு வகையில இருக்குது. ஒண்ணு வந்து கால்சியத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறு வகை இருக்குது. சரிங்களா? ஒண்ணு வந்து சிஏஓ சுட்ட சுண்ணாம்பு. சரிங்களா? இதுக்கு பேரு வந்து என்ன அப்படின்னா சுட்ட சுண்ணாம்பு. சரிங்களாயா? சுட்ட சுண்ணாம்பு அல்லது கால்சியம் ஆக்சைடு. இது என்னதுயா? கால்சியம் ஆக்சைடு. சரிங்களா? கால்சியம் ஆக்சைடு. சரிங்களா? கால்சியம் ஆக்சைடு இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா சிமெண்ட் கண்ணாடி தயாரிக்க பயன்படக்கூடியது. இது எதுக்குப்பா? சிமெண்ட் கண்ணாடி தயாரிக்க பயன்படக்கூடியது. ரெண்டாவது இந்த கால்சியத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு. இதுக்கு பேரு என்ன அப்படின்னா நீற்று சுண்ணாம்பு. சரிங்களாயா? இதுக்கு பேரு என்ன அப்படின்னா நீற்று சுண்ணாம்பு. இது எதுக்கு பயன்படுகிறது அப்படின்னா வெள்ளை அடிக்க பயன்படுகிறது.
இது எதுக்கு அப்படின்னா வெள்ளை அடிக்க பயன்படுகிறது. சரிங்களா? நல்லா கவனிக்கணும். வெள்ளை அடிக்க பயன்படக்கூடியது எது அப்படின்னா நீற்று சுண்ணாம்பு. வெள்ளை அடிக்கும் பொழுது அந்த சுவருக்கு பளபளப்பு தன்மையை அளிக்கக்கூடியதுன்னா கால்சியம் கார்பனேட், சலவைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆல்சோ சொன்ன மாதிரியவே சிஏசிஓ த்ரீ சலவைக்கல் அல்லது மார்பிள். என்னதுயா? சலவைக்கல் அல்லது மார்பிள் அல்லது மார்பிள். சரிங்களா? மார்பிள். சரிங்களா? சலவைக்கல் அல்லது மார்பிள். சரிங்களா? இது எதுக்கு அப்படின்னா சுண்ணக்கட்டி தயாரிக்க. இது எதுக்குப்பா? சுண்ணக்கட்டி தயாரிக்க. இது எதுக்கு பயன்படுகிறது? சுண்ணக்கட்டி தயாரிக்க பயன்படுகிறது. நாலாவது என்ன அப்படின்னா சிஏஎஸ்ஓ ஃபோர் என்னையா டூ ஹெச் டூ ஓ. இதுக்கு பேரு என்ன அப்படின்னா பாரிஷாந்து. சரிங்களாயா? பாரிஷாந்து சிஏஎஸ்ஓ ஃபோர் டூ ஹெச் டூ ஓ பாரிஷாந்து. சரிங்களா? பாரிஷாந்து சிஏஎஸ்ஓ ஃபோர் டூ ஹெச் டூ ஓ பாரிஷாந்து. இது எது அப்படின்னா இது இதனுடைய அப்ளிகேஷன்ஸ் கேட்பாங்கப்பா. பாரிஷாந்துல எத்தனை மூலக்கூறு வாட்டர் இருக்கு அப்படின்னா ரெண்டு மூலக்கூறு வாட்டரு. இதுக்கு பேர் தான் என்ன, இன்னொரு பேரு என்ன அப்படின்னா சிப்சம் உப்பு. இதுக்கு பேரு என்ன உப்புயா? சிப்சம் உப்பு. ரெண்டு மூலக்கூறு வாட்டரு. பாரிசாந்துன்றேன், சரி பாரிசாந்து கிடையாதுயா, இது வந்து சிப்சம் உப்பு. சாரி, சிப்சம் உப்பு தான். சரிங்களா? பாரிசாந்து கிடையாது. கால்சியம் சல்பேட், கால்சியம் சல்பேட் இது வந்து எது எதுக்கு அப்படின்னா சிமெண்ட் இறுகுவதை தடுக்க. சரிங்களாயா? சிமெண்ட் இறுகுவதை தடுக்க. அதுக்கடுத்து அஞ்சு வந்து என்ன அப்படின்னா C A S O four half H two O C A S O four half H two O. இதுதான் வந்து என்ன அப்படின்னா பாரிஸ் சாந்து அல்லது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். பாரிஸ் சாந்து அல்லது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். என்னப்பா? பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், பாரிஸ் சாந்து அல்லது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இதுதான் எதுக்கு பயன்படுது அப்படின்னா சிலைகளுக்கான வார்ப்பிரும்புகள் செய்ய. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலைகளுக்கான வார்ப்பிரும்புகள் செய்ய எலும்பு முறிவு சிகிச்சையில பயன்படக்கூடியது. நல்லா பாத்துங்கப்பா. சிப்சம் உப்பு அப்படின்னா ரெண்டு மூலக்கூறு வாட்டர். சரிங்களா? சிப்சம் உப்புனா என்னையா? ரெண்டு மூலக்கூறு வாட்டர். அதுக்கடுத்து பாரிசாந்துனா அரை மூலக்கூறு வாட்டர். சரிங்களா? அரை மூலக்கூறு வாட்டர். லாஸ்ட் ஒன் கால்சியத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிஏஓ சிஎல் டூ. சரிங்களா? இது வந்து சலவை தூள். சரிங்களா? சலவை தூள், பிளிச்சிங் பவுடர். சரிங்களா? பிளிச்சிங் பவுடர், சலவை தூள் அல்லது பிளிச்சிங் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது கால்சியம் ஆக்சி குளோரைடு. என்னப்பா? கால்சியம் ஆக்சி குளோரைடு. என்னையா? Calcium oxy chloride, calcium oxy chloride. சரிங்களா? என்ன குளோரைடு? Calcium oxy chloride. இது வந்து குடிநீரில் உள்ள கிருமிகளை அழிக்க மற்றும் சிறந்த வெளுப்பானாக பயன்படக்கூடியது. கால்சியத்துல இவ்வளவு இருக்கு. கால்சியத்துல கண்டிப்பா கொஸ்டின் வரும். சரிங்களாயா?